ஹலோ மக்களே, நாம் இப்போ எங்கே போக போகிறோன்னா கோவூர் பக்கத்தில் குன்றத்தூர் வட்டத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு, சுந்தரேஸ்வரர் கோயில்னு பேர். அந்த கோயிலில் பல ஷூட்டிங் நம்ம பார்த்துருப்போம். அது இந்த கோயில் தான் தெரியாது. நிறைய ரஜினி பட ஷூட்டிங்லாம் வந்திருக்கு. நம்ம மாப்பிள்ளை படத்தில் கூட என்னோட ராசின்னு ஒரு சாங்குக்கு வந்திருக்கோம். அந்த கோயில் போகலாம் வாங்க. ரொம்ப அழகான கோயில். அந்த அசோகா மரம் நிறைய இருக்கும் அந்த கோயிலாண்ட. இது வந்து சுந்தரேஸ்வரர் ஈஸ்வரன் பேர். அம்பாள் பேர் சவுந்தராம்பிகை. இது வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் இது. இந்த ஒரு கடை பார்க்குறோமே, அந்த கடையும் ஃபேமஸான கடை. இந்த ஷூட்டிங் எடுத்த கோயில் தான் இது. வாங்க பார்க்க போகலாம். இந்த கோயில் வந்து புதனுக்கு ஒரு பரிகார ஸ்தலம். புதனுக்கு பரிகாரம் பண்ண வேண்டி உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த ஆயிரம் வருஷத்து கோயில் இது. இந்த இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம். ஷூட்டிங்கு படம் நிறைய எடுத்திருக்காங்க. எனக்கே தெரியல அது. ஆனால் ரொம்ப நாள் கழித்து தான் அது நம்ம சென்னை பக்கத்தில் இருக்கிற குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற கோவூர்னே தெரியும். ரொம்ப ஒரு அழகான அமைதியான கோயில். என்னைக்காவது டைம் கிடைச்சா வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க, அதுக்கான வேலை நடக்குது. அதான் கோபுரம் மூடி இருக்குது. ரொம்ப அந்த இடத்துலலாம் உட்காந்துருந்தால் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்குது. ரொம்ப பழங்காலத்து கோயில், ஆயிரம் வருஷம், தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முற்பட்ட கோயில் இது. நம்ம சென்னையிலையும் அது மாதிரி கோயில் நிறைய இருக்குது. அந்த சிற்ப வேலைப்பாடும் நிறைய அந்த அந்த செவத்துலலாம் பார்த்திங்கன்னா புடைச்சிற்பம் மாதிரி நிறைய சிற்பம் செதுக்கியிருக்காங்க. ரொம்ப பழைய கோயில் தான் அது. சிற்ப வேலைப்பாடும் நல்லாயிருக்கு. ஆனால் நாங்கள் போனப்போ கோயில் உள்ளே மூடி இருந்தது. வெளியே தான் கும்பிட்டுட்டு வந்தோம். இது சிவன் பார்வதி அந்த புடைச்சிற்பம். அந்த பெரிய வாயில் போ இருக்குது. ஒரு அருமையான இடம்தான் அது.
போயிட்டேன்னு சொன்னாங்க. அவங்க அண்ணா போயிட்டு.
வந்தாங்க நைட்டுலாம்.
இவர் வந்து சுந்தரேஸ்வரர். அம்பாள் பேர் சவுந்தராம்பிகை தாயார்.
வெளியே
சில அமைப்பெல்லாம் அந்த காலத்து அமைப்பு தான், அது நல்லாவே இருக்கும்.
போய் வெளியே ரோட்ல நின்னுருந்தா.
ரொம்ப சென்னை பக்கம் தான். அந்த லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அனுப்புகிறேன். நார்மலாக போகணும். இந்த இன்னும் கும்பாபிஷேகம் முடியல, முடிஞ்ச உடனே இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அமைப்பெலாம் பாருங்கள், அந்த காலத்து அமைப்பு இது. நம்ம நிறைய கோயில் பார்க்காம விட்டுருவோம். அங்கே ஒரு கல்வெட்டு கூட இருக்குது அந்த இடத்துல. நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதே படிக்காதவன் படத்தில் வர ஷூட்டிங்கும் இங்கே தான் எடுத்தாங்க. அந்த சொல்லி அடிப்பேன் சாங்கா, இந்த சாங்கும் இங்கே தான் எடுத்திருக்காங்க. நிறைய ஷூட்டிங் எடுத்த கோயில் தான் அது. இன்னொன்று இந்த கடை எதுன்னா ஆளினால் அழகுராஜா கடை, வைதேகி காத்திருந்தான். அந்த கடையும் அந்த கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அது நமக்கு நிறைய இதில் தெரியல. இந்த க இந்த கடையும் இங்கே தான் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அந்த கடையும் பாருங்கள், அப்படியே அந்த கோயிலும் பார்க்கலாம். அந்த ஒரு நல்ல ஒரு வைப் வருது. Okay, bye.